எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஆருத்ராதரிசனம், அதாவது திருவாதிரை நோம்பிங்க. திருவாதிரை மங்கிலியநோம்பு அப்படின்னு நாங்கள் வந்து கொங்கு சைடில் வந்து சொல்லுவோம். அது வந்து நம்ம வீட்டு சைடில் எப்படி நான் வந்து கும்பிட்டேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. இதுக்கு மெயினாக வந்து திருவாதிரை களியும் காய் கூட்டு, அதாவது திருவாதிரை குழம்புன்னு நாங்கள் சொல்லுவோம். எல்லா காய்கறியும் போட்டு வைக்கிற ஒரு புளிக்குழம்புங்க. இது எப்படின்னா கத்திரிக்காய், அவரைக்காய், வந்து சக்கரவள்ளி கிழங்கு, மொச்சை, பச்சை மொச்சை கிடைச்சா போட்டுக்கலாங்க. எனக்கு வந்து கிடைக்கல, அதனால் வர மொச்சையை ஊற வச்சு வச்சுருக்கேன். தட்டைக்காய், மேரக்காய், வாழைக்காய், அரசாணிக்காய், சொரக்காய், பீக்கங்காய் இது எல்லாமே போட்டு இன்றைக்கி வந்து இந்த கூட்டு வந்து நான் பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து காய்கறி கூட்டுக்கு காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வேலையாக வந்து நான் திருவாதிரை களி வந்து ரெடி பண்ணிட்டேங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து அரிசியும் பருப்பும் வறுத்து அரைச்சி வச்சுருந்தேன் ரவை பதத்துக்கு. இப்போது வெள்ளைப்பாகில் அதை கொட்டி கிளறி நம்ம வந்து விசில் வச்சாச்சுங்க. இதுக்கு முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வச்சுட்டேங்க. அது களி விசில் வந்த உடனேவே இதை போட்டு நம்ம கிளறிட்டா வந்து களி வந்து ரெடி ஆயிருங்க. சைட் பை சைட் எல்லா வேலையும் பண்ணால் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம எல்லா வேலையும் செஞ்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுறலாங்க. ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தோம்னா ரொம்ப லேட்டாகிற மாதிரி இருக்கும். அதனால இப்போ வந்து நான் முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்துட்டு இதை வந்து நான் களியில் வந்து ஆட் பண்ணிடலாங்க. ஏழு கறி கூட்டு அப்படிங்கிறது வந்து ஏழு கறிங்கிறது வந்து சொல்லுவாங்கங்க. ஆனால் வந்து நம்ம ஒம்பது, பதிமூணு, பதினொன்று அந்த மாதிரி வந்து ஒத்தப்படையில் நம்ம வந்து காய்கறிகளை சேர்த்தி நம்ம வந்து இந்த கூட்டு வந்து பண்ணலாங்க. இது ரெண்டு மூணு விதமாக பண்ணுவாங்க. இது நான் பண்ணுறது வந்து கொஞ்சம் வந்து துவரம் பருப்பு வேக வச்சு அது கூட சேர்த்தி புளி ஊற்றி ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சி வந்து நான் அந்த திருவாதிரை குழம்பு வைப்பேங்க. அதுக்காக துவரம் பருப்பு வேக வச்சுட்டேன். ரசத்துக்கு தக்காளியும் புளியும் கொதிக்க வச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி சுடலாம், இன்றைக்கி வடை சுடுறதுக்கு டைம் ஆயிரும் அப்படிங்கிறக்காக பஜ்ஜி சுடலாம் அப்படிங்கிறக்காக கடல மாவு, அரிசி மாவு இதெல்லாம் வந்து உப்பு, மிளகாத்தூளெல்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டு இருந்தேங்க. இப்போது இந்த காய் கூட்டுக்கு காய் எல்லாமே கட் பண்ணியாச்சுங்க. இப்போது இதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாங்க. தாளிக்க வேண்டாம், லாஸ்ட்டாக நம்ம வந்து தாளித்து கொட்டிக்கலாங்க. உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு தண்ணி வந்து ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வந்து வேக விட்டுறலாங்க. இது வெந்துட்டுருக்கிற டைமில் வந்து இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் தேவைங்க. அதை நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகாய்ங்க. இது எல்லாம் தான் வந்து தேவைப்படுது. இது எல்லாமே நான் சைட் பை சைடு எடுத்து வச்சுட்டே நான் இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். கூடவே கொஞ்சம் தேங்காயும் தேவைப்படுதுங்க. இப்போது வந்து களி ரெடி ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போது இந்த மூடி போட்டு இதை வேக வச்சுட்ருக்கேன். இப்போது நம்ம அந்த மசாலா பேஸ்ட்டுக்கு வந்து நம்ம வந்து வறுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் வடை சட்டி வச்சுட்டு பச்சைக்கடலை பருப்புங்க. இது என்னென்னா குழம்ப வந்து கொஞ்சம் கெட்டிப்படும், அதுக்காக பச்சைக்கடலை பருப்பு கொஞ்சம் அந்த தாளிக்கிற வெள்ளை உளுந்தம்பருப்புங்க, அதுவும் போட்டு லைட்டாக வறுத்துட்டு இது கூடவே வந்து வெந்தயம் கொஞ்சமாக போட்டுங்க. வெந்தயம் அதிகமாக போச்சு அப்படின்னா கசக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் இருந்தால் இது கூட கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். தூள் பெருங்காயம் அப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக கூட சேர்த்திக்கலாங்க. எவ்வளோ காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வந்து வரமிளகா கருவேப்பில் போட்டுக்கலாங்க. கூடவே வர கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். நாம் காரத்துக்கு வேறு எதுவுமே போட போகிறது இல்லைங்க. அதனால் வந்து எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்திக்குங்க. இப்போது இது போட்டு நல்லா வறுத்துட்டு வர கொத்தமல்லியும் இது கூடவே போட்டு வறுத்துடலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் ஜீரகம், அது வந்து நான் எடுக்க மறந்துட்டேன். அதனால் வந்து ஜீரகம் இது கூட நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் போட்டு நல்லா வந்து வறுத்துடணுங்க. வறுத்து இதை தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. இந்த டைமில் இதுக்கு கரெக்ட் கரெக்டாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ச புளி வந்து ஊற வச்சுக்கலாங்க. இது வந்து இந்த கூட்டுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பருப்பு வந்து ஒரு அரை கப் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். துவரம் பருப்பு மஞ்சத்தூள் போட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது காய்கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை வந்து இது கூட ஊற்றிப்பாங்க. ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி இப்போ வந்து புளியும் கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இதில் ஊற்றிடலாங்க. எல்லாம் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பா இந்த டைம் வந்து சாமி கும்பிட்றதுனால உப்பு பார்க்க முடியாதுங்க. ஒரு நிதானமாக உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் வேக வச்ச பருப்புங்க, அதையும் வந்து இது கூட கொஞ்சம் மசிச்சு இது கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கொதித்து நல்லா வெந்து வரணுங்க. லாஸ்ட்டாக முக்கியமாக இதில் சேர்க்க வேண்டியது வெல்லங்க. ஒரு துண்டு வெல்லம் சேர்த்திக்குங்க. அப்போ அந்த புளிப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணி நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போது கடுகு தாளித்து வரமிளகாய் தாளித்து வந்து கொட்டிடலாங்க. இப்போது காய்கறி கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் எல்லாமே சைட் பை சைடு எல்லாமே செஞ்சு வச்சுட்டு லாஸ்ட்டாக பொரியலும் தாளித்து விட்டேங்க. அரசாணிக்காயும் சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு நான் பொரியல் பண்ணியிருந்தேங்க. பஜ்ஜிக்கும் வந்து இங்கே எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இங்கே வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து வ பச்சை மிளகா பூண்டு போட்டு கடைஞ்சிருக்கேங்க. அடுத்தது வந்து கா கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. திருவாதிரை கூட்டுங்க இது. இது ரெடி ஆயிடுச்சு.
அடுத்தது வந்து காய் பொரியல் தாங்க. இது வந்து அரசாணிக்காவும் நான் சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து தட்டக்காய் பொரியல் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பண்ணியிருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே வந்து இந்த களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதையும் வந்து கிளறி வச்சுட்டு அடுத்தது வந்து ரசம் ரசமும் இறக்கி வச்சுட்டேங்க. லாஸ்ட்டாக பஜ்ஜியும் அப்பளம் போட்டு எடுத்தாச்சு. இனி சாமிக்கு படப்பு போட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்லாங்க. பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாமே கொண்டு போய் அங்கே பூஜை ரூம் பக்கத்துலேயே வச்சுட்டு சாமிக்கு பழம்லாம் எடுத்து வச்சுட்டு சாமி ரூம் ஃபுல்லாகவே வந்து பூ வச்சு விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. சாமி கும்பிட்டு கட்டுறதுக்கு சரடு குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நம்ம படையல் போட ரெடி பண்ணிடலாங்க. நம்ம செஞ்சு வச்ச எல்லாமே நம்ம சாமிக்கு படைச்சிட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஹஸ்பண்ட் கையால் வந்து நம்ம சரடு கட்டிக்கலாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்க காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். நம்ம நீண்ட ஆயுளோட நம்ம கணவர் இருக்கணும் அப்படிங்கிறக்காக கும்பிட்ற முக்கியமான ஒரு விரத முறைங்க இது. இது கொங்கு சைடில் ரொம்ப ஃபேமஸாகவே நம்ம வந்து இது கும்பிடுவாங்க. நல்லபடியாக நானும் திருவாதிரை விரதம் முடித்து நான் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இது வந்து சிவனுக்கு உரிய ஒரு நட்சத்திரங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார முதற் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் புணரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதனாய் போற்றி, குவளைக்கண்ணிக் கூரன் காண்க, அவளுந்தானும் உடனே காண்க, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி.